ஓம் அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு உலகளா முனன் தோதுக்கரிய மண் நீர்மழி வேணி என் அழகில் சோதி என் நம்ப அழுத்தாடுவான் மலரில் அம்படி வாழ்த்தி கண்களை மூடி கைகளை கோத்து மவுனமாக நிமிந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினெல் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கையம்பட்டம் பழைய கோட்டை அருள்மிகு காசி விஸ்வநாதப்பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புநிலை எடுத்து தளமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்வழக்கு காட்டி சுவையமுதோட்டி பேரொழியால் போற்றுகின்றோம் நீனாலும் நன்னெங்கே இங்கே அகத்தால் உண்ணி அகத்தாருண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீர் இணைந்து ஒருத்திர சாதனம் கொண்டு ஐந்தழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமாறு நிதியே நிஞ்சே நீவாயன நம்முடைய உடத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகும் எழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பழிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து கண்ணினாலுமை காண கதவினைத்தின் அமாக திறந்தருள் செய்மின திருவாயில் திறந்து அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேருடிக் கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு காசி பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம் போற்றியோம் நம சிவாய் வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என நீராதிக சுமந்து கருவறை புகுவாருடன் நாமம் போகிறோம் நெருணல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்துக்கும் தூவி வணங்குகின்றோம் இடக்கமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியம் தொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மின்வள வகைகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கனிமதொட்டி பேரொளிகாட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் வன்கனி பொழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீர் நிறைவாக எல்லாம் அருள் காசி விஸ்வநாத பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாற்றுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமை தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடையணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடிநீர் குச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொளி திருவமுது ஐங்கிழைப் பேரொளி மடர் வழிபாடு போற்று சிக்கும் நடிபெறவன் என்றாய் போற்றி உன்னியனேன் என்ன அரியாய் போற்றி ஏற்று சிக்கும் வன் என் என்னாய் இருநூறு பெயராய்வோற்றி நாற்று சிக்கும் விளக்காயநாதாவோற்றி நான்முகும் ஆட்கும் அரியாய் போற்றி காற்று சிக்கும் சிக்கெல்லாம் பித்தே போற்றி கெயிலை மலையானே போற்றி போற்றி ஈசன் அடி போற்றி எந்த எடி போற்றி தேச நடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிபுள நடி போற்றி மாய பிறப்பெருக்கும் அன்ன நடி போற்றி சீரார் பெருந்தொரினம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி திச்சிற்றம்பளம் அன்பர்கள் வன்மழுதை வழுத்தும் செம்மாலை ஏற்றருள் விடிவையே போற்றி அருவு காசி விஸ்வநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம் போற்றியோம் நமஷ் திருமறை விண்ணப்பம் திருஞான சம்பந்தப் பெருமாள் அருளிய திருக்கடை காப்பாகிய தேவாரம் எட்டாவது திருப்பதியம் திருச்சோற்றுத்துறை செய்ய செய்ய சடையர் விடையூர் கை கொள்வேலர்கலர்கரிகாடர் தையலால் பாகமாயவம் ஐய சோற்றுத்துறை சென்றடைவோமே பிணிகள் யாக்கையொழிய விறப்புலீர் துணி குள் போற தொடங்கு மழுவாளர் மணிகுள் கண்டமேயவார்பொழில் அணிகள் சோற்றுத் துறை சென்றடைவோமே அந்த சோற்றுத் துறையம் மாதிகை சிந்தை செய்மி நடிகராயினீர் சந்தம் பரவு ஞான சம்பந்தன் வந்தவாரே புனைதல் வழிபாடே திருவாசகம் மணிவாசகரருடையது அத்தியுரித்தது பொத்தருரும் பெருந்துரையான் பித்த வடிவு கொண்டிவ்வுலகிற் பிள்ளையுமாம் முத்தி முழு முதலுத்தர கோசமங்கை வல்ல புத்தி புகுந்த வாபூ வல்லி திருத்தொண்டமாக்கதையாக சேக்கிளா பெருமானருளிய பெரிய புராணம் சொன்னஊரை கெட்டருமே நாகன்தானும் சூழ்ந்து வரும் தன் மூப்பின் தொடர்பு நோக்கி குறை செய்வான் மூப்பினாலே முன்பு போல் வெட்டையினில் முயலகில்லேன் என் மகனை உங்களுக்கு நாதனாக எல்லேரும் கை மின் என்ற போதின் கண்ணவரும் பின் மகிழ்ந்து இம்மாற்றம் திருத்தொண்ட புராணத்தை தொடர்ந்து பனிரண்டு திருமுறைகளின் சாரமாக மேகண்டார் சிவஞான போதம் சாதனையல் சாதகனியல் யாவையும் சூனியம் சத்தியதே சத்தே அறியாது அசத்தில் அதறியாது இருதரன் அறிவுளது இரண்டலான் சதகம் கண்ணால் மதனிப்பிடியாம் வகை கண்ட இந்தோதண்ணா உயிர் யாபுமழித்திடுமப்பானேயோதன்னார் குழிழ் தில்லையுளா எனக்கு இதுதாராய் மன்னாரிய ஆசைகள் அற்று உணையி வாழ்த்து மாறே வாழ்கே அந்த நேர்வனவேரணினும் வீழ்கே தன் புனல் வெந்தரும் முங்குக ஆழ்க தீயதெல்லாமர நமமே சூழ்க வையகம் துய தீர்கவே கோழைக்கண்ணி கூறன் காண்க அவளுந்தான் உடனே காண்கது என்னாருடைய சிவனே போற்றி என் இறைவா போற்றி என்னை சாற்றி கனியமுதுட்டி பேரொழி காட்டித் தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவிடுவாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவி உடலும் சரியாத மணமும் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கித்தியும் மாறாத வார்த்தையும் தடையில் வாராத கொடையும் தொடையாத நிதியமும் கோணாத கோலம் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் அல்ல இறைவனுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் வான்மையில் வாழாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னர் ஒன்முறை அரசு செய்க குறைவிழா வீர்கள் வாழ்க நான்மறை அரங்கலோங்க நற்றவம் மல்க மேன்மை கொள் செய்வ நீதி வழங்குக உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம் என ஒதித்துதித்து நிறைவு செய்கின்றோம் போற்றியோம் நம சிவாய்